அஸ்லமே, யூசுஃபு, என்னப்பா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கிறிய? எந்திரிங்க, நேரம் ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு கிளம்பணும்னு சொன்னேன்ல. அட எந்திரி, விழுந்தது கூட தெரியாம தூங்கிட்டு கிடக்குற.
அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம்மா, கொஞ்ச நேரம் தூங்கிறேம்மா.
அட யூசுஃபு, நீயாவது எந்திரிடா, நீ தாண்டா கிளம்புறதுக்கு லேட் ஆக்குவ. எந்திரிச்சு பளிச்சுன்னு போய் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு வாடா சீக்கிரம்.
மா, அவன் தானே ஃபஸ்ட்டு போயிருந்தான், அவனே ஃபஸ்ட்டு போக சொல்லுங்க.
இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பார்த்தாலும் இவனை கூப்பிட்டா அவனை சொல்றது, அவனை கூப்பிட்டா இவனை சொல்றது. எந்திரிச்சு தொலைங்க ரெண்டு பேர் சீக்கிரம், இல்லாட்டி ஒரு வாளி தண்ணியை கொண்டு வந்து மேலே ஊத்திடுவேன். ரெண்டு பேத்துக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள ரெண்டு பேரும் குளிச்சு வெளியே வரல விளக்கமாறு பிஞ்சு போயிடும் உங்களுக்கு. அட என்ன ட்ரெஸ் மாத்தாம இப்படியே வந்து நிக்கிற? நான் பத்தி அம்மா மாடன் தான் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்.
ட்ரெஸ் எடுத்தாங்கம்மா எனக்கு. ஐயோ சிரிப்பு சிரிப்பாக வருது. ஏம்மா உங்களுக்கு இந்த கோலம்?
அட என்ன சொல்ற, ட்ரெஸ் நல்லா இல்லையா? இந்த மாடி வீட்டுக்கு புதுசா வந்திருக்க ஆபீசர் அம்மா இப்படிதான் ட்ரெஸ் போடுது. அதை பார்த்தே நானும் மீசோல ஆர்டர் போட்டேன். இப்ப நல்லா இல்லையோ, மாத்திரவா?
அம்மா நல்லா இருக்கு, சும்மா தாம்மா சொன்னேன்.
அட இங்க வருவேன், யூசுப் சூப்பரா ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துட்டான். அப்ப வாங்க நம்ம போவோம், நேரம் ஆயிருச்சு. அட தம்பியலா, கல்யாணம் முடிஞ்சு போச்சு, நம்ம போய் மொத போய் மொத பந்தியில உட்காந்து சாப்பிட்டு வந்துருவோம். அப்புறம் வந்து சொந்த பந்தங்களை பாத்துக்கலாம்.
என்னம்மா நீங்கள் வந்தது எதுவும் இல்லாமல் மொத பந்தியில் போய் சாப்பிட்லான்றிய?
மொத பந்தியில போய் உட்காந்து சாப்பிட்டாதான் எல்லா ஐட்டமும் கிடைக்கும். வாங்க போவோம் படக்குண்டு.
என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறிய?
வந்து தொலைங்க படையல்களா பின்னாடியே. அடக்கொடுமையே, இங்க பாருங்கடா, மொத பந்திக்கே எம்புட்டு கூட்டம் இருக்குண்டு. அந்த அந்த சைடு கொஞ்சம் இடம் இருக்கு, வாங்க நம்ம போய் உட்காருவோம். அப்பாடா ஒரு வழியா உட்காந்தாச்சு. தம்பி இங்கேயும் ரெண்டு இலை போடுப்பா. அப்பாடா மொத பந்தியில உட்காந்து ஒரு வழியா எல்லா ஐட்டம் வந்துருச்சு. தம்பி பிரியாணில பீஸ் இல்லாம இருக்கு, பீஸ் எடுத்துட்டு வாப்பா.
மா, பேசாமல் இருக்குமா, என் கறியை கூட எடுத்துக்கோங்கம்மா.
அட பந்தியில உட்காந்து பீஸ் கேட்டா தப்பா? பேசாம வாய மூடிட்டு நீ சாப்பிடு.